Narathar Media நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்று உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவ பெருமக்கள் கிறிஸ்து பிறப்பு பெரு பெருவிழாவை மிகச்சிறப்பாக மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த தருணத்தில் நான் நமது தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்ட மக்களுடைய வேதனையை புரிந்து கொண்டு அந்த மக்களுக்கு பல்வேறு தரப்பினரும் சென்று உதவிகரமாகவும் ஆதரவாகவும் இருப்பதை அறிந்து அவர்களுக்கு என்னுடைய ஆதரவையும் தெரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பதிவை செய்கிறேன். குறிப்பாக நமது பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அங்கே சென்று ஆற்றிய பணிகள், நமது மத்திய அரசு தேவையான உதவிகளை எல்லாம் கொடுத்து ஹெலிகாப்டரில் அனுப்பி வைத்து, போட்டுகளை அனுப்பி வைத்து, அதோடு சேர்ந்து அந்த பக்கத்து மக்கள், தூத்துக்குடி மறை மாவட்டத்து மீனவ மக்களுடைய மிகப்பெரிய செயல்பாட்டையும் நம்மால் பார்க்க முடிந்தது. ஓரளவு அந்த மக்கள் இப்போதுதான் கரையேறி வருகிறார்கள். இருந்தாலும் இன்னும் நிறைய உதவிகள் அந்த மக்களுக்கு தேவைப்படுகிறது. இந்த தருணத்தில் எங்கள் கத்தோலிக்க திருச்சபையின் தலைமையாம் போப்பாண்டவரிடமிருந்து கிறிஸ்துமஸ் விழாவை மிக எளிதாக கொண்டாடுங்கள் என்று வந்திருக்கிறது. அதுவும் அவர் அங்கே காசாவில் நடக்கின்ற அந்த இஸ்ரேல் காசா சண்டை, பாலஸ்தீன சண்டையை வைத்து கருத்தில் கொண்டு எளிமையாக கொண்டாடுங்கள் என்று, மொத்தத்தில் எளிமையாகத்தான் கொண்டாட வேண்டும். கிறிஸ்து அவர் பிறந்ததே ஏதோ அந்த இது என்னால் என் கையால் கட்டப்பட்ட இந்த குடில், அவர் பாலஸ்தீனத்தில் உள்ள ஒரு மாட்டு குடிலில் பிறந்தார். அந்த தெய்வம், அந்த எளிய தெய்வம் எளிமையாகத்தான் கொண்டாட சொல்லுவார். இருந்தாலும் நமது மகிழ்ச்சிக்காக, நமது பிள்ளைகளுக்காக நாம் கொஞ்சம் சிறப்பாக கொண்டாடுகின்றோம். இருந்தாலும் கூட இந்த நேரத்தில் நான் நமது அண்ணாமலை, நமது பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் இங்கே சொல்லி அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் பெருவிழா வாழ்த்துக்களையும் சொல்ல விரும்புகிறேன். அண்ணாமலை அவர்களுடைய அரசியல் வருகையை நீங்கள் உற்று நோக்கினீர்கள் என்றால் அதில் மிகப்பெரிய அவருடைய துணிச்சல், முதலில் அசாத்திய துணிச்சல், தான் வகித்து வந்த மிகப்பெரிய பதவியை துச்சமென மதித்துவிட்டு ஒதுக்கி தள்ளிவிட்டு அவர் அரசியலுக்கு வந்தார். வந்து அவர் எடுக்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் திமுகவுக்கு எதிராக, இந்த திருட்டு திராவிட கூட்டத்திற்கு எதிராக ஒரு காரியத்தை எடுப்பது என்பது அவ்வளவு லேசான காரியம் அல்ல. அவர்கள் சதிகாரர்கள், சண்டாளர்கள், கொள்ளைக்காரர்கள், கொலைகாரர்கள், எந்த பழிபாதக செயலுக்கும் அஞ்சாத நபர்கள்.
அப்படி இருக்கின்ற நேரத்தில் அண்ணாமலை அதை எதிர்கொள்வதற்காக தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்து அதன் மாநில தலைவராக பொறுப்பேற்று அவர் செய்து வருகின்ற பணிகள் மிகப்பெரிய மிகப்பெரிய பணிகள். வந்தவுடனே பிஜிஆர் எனர்ஜி விஷயத்தை கையில் எடுத்தார். அந்த திருவாரூரில் அந்த ஒரு தெருவுக்கு பெயர் மாற்றும் விஷயத்தை கையில் எடுத்தார். தமிழகத்தின் இந்து மக்களை அரசியல் ரீதியாக ஒன்று திரட்டுவதற்காக என்னென்ன செய்ய வேண்டுமோ எல்லா முயற்சிகளையும் தன்னுடைய கையில் எடுத்து செயல்பட்டு வருகிறார். அதன் பிறகு திமுக ஃபைல் ஒன்று, அந்த அவர்களுடைய ஊழல் ஃபைல் ஒன்று இரண்டு என்று இரண்டு ஃபைல்களை அவர்களுடைய சொத்து மதிப்பை வெளியிட்டார். அதனுடைய விளைவு இன்று பொன்முடி முதல் முறையாக முத அவர் விசாரணைக்காகத்தான், நீதிமன்ற விசாரணை கைதியாகத்தான் உள்ளே இருக்கிறார். யார்? நம்ம செந்தில் பாலாஜி. ஆனால் Ponmudi now he is convicted by the High Court of Madras High Court. இந்த பொன்முடியை பற்றி ஓரளவு எனக்கு நன்றாகவே தெரியும். நான் அந்த விழுப்புரம், கடலூர், திண்டிவனம் பகுதியில் பணியாற்றி வந்தபோது ஒரு ஓட்ட ஸ்கூட்டர் மட்டும்தான் முதல் முதலில் இணையதளத்தில் ஓட்ட ஸ்கூட்டர் தெய்வசிகாமணி என்ற பட்டத்தை அவருக்கு சூட்டியதும் நான் தான். ஏன்னா நான் அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, எண்பத்தெட்டு, எண்பத்தொம்போது காலகட்டத்தில் விழுப்புரம் திண்டிவனம் பகுதியில் பணியாற்றி வந்தேன். நன்றாக தெரியும். ஒன்றுமில்லாமல் இருந்த ஒரு சாதாரண விரிவுரையாளர். அவரை எல்லாரும் ப்ரொஃபஸர் ப்ரொஃபஸருங்கிறாங்க. அப்போது அவர் ப்ரொஃபஸர் இல்லை. அந்த காலகட்டத்தில் அவர் சாதாரண ஒரு விரிவுரையாளராக, லெக்சரராகத்தான் இருந்தார். அதன் பிறகு அரசியலுக்கு வந்தார். அந்த காலகட்டத்தில் அதிகம் படித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் திமுக அமைச்சரவையில் அதிகம் படித்தவர் பொன்முடிதான். மூன்று எம்ஏ பட்டங்களை அப்போதே இரண்டு எம்ஏ பட்டங்களை முடித்திருந்தார். மூன்றாவது எம்ஏ பட்டத்தை அவர் தொடர்ந்து கொண்டிருந்தார். அப்போ மூன்று எம்ஏ பட்டங்களை படித்த மிகப்பெரிய படிப்பாளி அவர்தான். ஆனால் அவர் முதல் முதலில் சுகாதாரத்துறையில் அமைச்சராக ஆகிறார். அமைச்சராக ஆகியவுடன் அவர் செய்த முதல் வேலை என்ன என்றால், இந்த கரப்ஷனை இன்ஸ்டிடியூஷனலைஸ் செய்வதற்காக என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்தார். அதுவரையில் அரசு ஊழியர்களை பொறுத்தமட்டில் அரசு ஊழியர்களின் பணி நியமனம், இடமாற்றம், பதவி உயர்வு போன்ற விஷயங்களில் அமைச்சருக்கும் மற்றவர்களுக்கும் எந்த தொடர்பும் இருக்காது, அரசியல்வாதிகளுக்கு. அது அந்த துறை ரீதியான வேலைகள் நடந்து கொண்டிருக்கும். பொன்முடி அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சராக வந்தவுடன் அதிகம் படித்தவர் அந்த மந்திரி சபையில். இவர் வந்த உடனே அந்த அரசு ஊழியர்களின், அவர் சுகாதாரத்துறையில் உள்ள அரசு ஊழியர்கள் பணி நியமனம், இடம் பணி இடமாற்றம், பதவி உயர்வு, இந்த மூன்று விஷயத்தையும் அவருடைய கைப்ப கைக்கு எடுத்தார். செக்ரட்டரியேட்டில் அவருடைய மந்திரி சபையின் கை, அவருடைய உத்தரவு இல்லாமல் யாருக்கும் பதவி உயர்வோ இடமாற்றமோ கொடுக்கக்கூடாது என்று அன்றிருந்தே ஆரம்பித்தார். எண்பத்தி ஒன்பதில் அவர் ஆரம்பித்து விட்டார் அவருடைய ஊழலை. நிறைய பேருக்கு இது தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. நான் ஒரு முறை எங்கள் மாவட்டத்திலிருந்து மிகப்பெரிய ஒரு மருத்துவர், மருத்துவ நிபுணர், அவர் அப்போது இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் சொல்வார்கள், ம ம அகில இந்திய மருத்துவர்களுடைய சங்க தலைவராக இருந்த நேரத்தில் சுகாதாரத்துறையின் சார்பாக பொன்முடி அவர்கள் ஒரு மாநாட்டை நடத்தினார். டாக்டர்கள் அனைவரையும் கூட்டி ஒரே இடத்தில் விழுப்புரத்தில் நடந்தது அது. அப்போது நான் திண்டிவனத்தில் வேலை பார்த்து வந்தேன். அந்த எங்கள் மாவட்டத்தைச் சேர்ந்த அந்த ஐஎம்ஏ பிரசிடெண்ட் சென்னையில் ஃப்ளைட்டில் இறங்கி வரும்போது ஆண்டிவே என்னை அழைத்தார். லெஸ்லி, இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு போகிறோம், நீங்கள் வர வேண்டும் என்று. நானும் விழுப்புரத்தில் அவரோடு சேர்ந்து அந்த மாநாட்டில் கலந்து கொண்டேன். அப்போது அவர் கூறுவார், பாத்தியாடே, ஒரு கல்லூரியில் ஒரு வாத்தியம், சாதாரண வாத்தியம், அவனுக்கு வந்திருக்க வாழ்வை பாத்தியா அப்படி என்று அதை ஒரு நக்கலாகவும் கிண்டலாகவும் பொன்முடியை பற்றி சொல்லுவார். இன்று தமிழக மக்களே, ஒட்டுமொத்த மக்களும் பொன்முடியை நக்கலாகவும் கிண்டலாகவும் சொல்லி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் நான் அந்த யூடியூப், நமது யூடியூப்பில் இருக்கிற இந்த இளைஞர்களை என்னால் பாராட்டாமல் இருக்க முடியாது. இவ்வளவு துணிச்சலும் இவ்வளவு தைரியமும் எங்கிருந்து வருகிறது என்று தெரியவில்லை. அண்ணாமலை வந்த பிறகுதான் திமுகவுக்கு எதிராக பேசுவதற்கும் கருத்துக்களை தெரிவிப்பதற்கும் ஒரு தைரியம் தமிழகத்தில் ஒரு இளைஞனுக்கும் ஒரு படித்தவனுக்கும் வந்திருக்கிறது. இல்லை என்றால் கொலை செய்து விடுவார்கள். கொலை செய்யவில்லை என்றால் முதலில் மிரட்டுவார்கள், பணத்துக்கு ஆசை காட்டுவார்கள். அது இல்லை என்றால் சதி வேலை, சண்டாள வேலை செய்து சிறையில் அடைப்பார்கள். உதாரணம் நிறையாக நம்மளால் சொல்ல முடியும். கல்யாண்ராமன்ஜியிலிருந்து ஆரம்பித்து, கல்யாண்ராமன்ஜியை பிடிச்சி உள்ளே போட்டது அவர் எடப்பாடி பழனிசாமி. அதிலிருந்து தொடர்ந்து பார்த்தீங்கள் என்றால் சாட்டை துரைமுருகன், சவுக்கு சங்கர், இளைய பாரதம் கார்த்திக் கோபிநாத், மாரிதாஸ் மிகப்பெரிய பேராசிரியர், ஒரு நல்ல ஒரு ஊடகவியலாளர். யூடியூப்பில் இன்னைக்கு அவருக்கு தான் ஹையஸ்ட் வியூவர்ஸ் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரையும் அவ்வளோ பேரையும் பிடிச்சி ஜெயிலில் போட்டுறான்னு பார்த்தானுங்க. ஆனால் சிலர் கடுமையான தண்டனையும் அனுபவித்தார்கள். தண்டனை அனுபவித்து பார்த்தா தான் தெரியும்.
இது மாதிரி திமுக காரர்கள் என்ன வேண்டுமென்றாலும் செய்வார்கள். அப்படி இருந்த நேரத்தில் எல்லோரும் என்று அவர்களுக்கு எதிராக பேச ஒரு துணிச்சல் வந்திருக்கிறதுக்கு அடியனுக்கு வந்திருப்பதும் அண்ணாமலையினுடைய துணிச்சல் தான். அண்ணாமலை வருவது வரைக்கும் நான் இது போன்ற விஷயங்களை எல்லாம் வெளியே சொல்லுவதில்லை, பேசுவதில்லை. இன்று ஒரு அசாத்திய துணிச்சல் வந்திருக்கிறது. அண்ணாமலை இருக்கிறார், என்னோடு சிறைக்கு செல்ல தகுதி உள்ளவர்கள், தைரியமாக இருப்பவர்கள் மட்டுமே வாருங்கள் என்று அண்ணாமலை கூறினாரே, அந்த வார்த்தை மிகப்பெரிய வார்த்தை. அதோடு சேர்ந்து இந்த பொன்முடி என்கின்ற கயவன் சிறைக்கு செல்லும் நாளை நான் ஆவலோடு எதிர்பார்த்திருந்து மீண்டும் ஒரு முறை உங்கள் வியூவர்ஸ், நமது நாரத மீடியா வியூவர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்மஸ் பெருவிழா நல்வாழ்த்துக்களை கூறி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.